யாரும் தலைவர் வண்டியிலேருந்து இறங்கி போனாங்கன்னா அவர் சொல்லி இறக்கி விட்டு
தலைவர் கூட இருக்கிறப்போவே இந்த மாதிரி பண்றாங்களே, அம்பேத்கரை ஃபாலோ பண்ற நம்மளே இந்த மாதிரி பண்ணலாமான்ற ஒரு கேள்வியும் வருது.
என்ன பண்ணனா நீங்கள்
ஒருத்தர் தப்பா பேசுறாங்கன்னா அடிக்கிறதான் ஃபர்ஸ்ட் வழியா?
யார் யார் அடிச்சா?
அவரை துரத்திட்டு போறாங்கல்ல அந்த வீடியோல பாக்குறப்ப.
என்ன அயோக்கியத்தனமான கேள்வி கேட்குறீங்க மேடம்?
நியாயம் வேணும்னா
நீங்கள் அயோக்கியத்தனமாக கேள்வி கேட்குறீங்க. நான் உங்களை குற்றம் சாட்டுறேன் நான். சரிதான், எவ்வளோ பெரிய நியாயம் பாருங்க. இப்போ உங்களுக்கு காட்டுறேன் நான். Bar Council of Tamil Nadu and Puducherry proceedings notification number twenty of two thousand twenty three. மேலே என்ன போட்டிருக்கு?
There are council Bar Council of Tamil Nadu
And Puducherry.
கண்ணு தெரியல. ம்
கண் தெரியலையா? இருங்க, இந்த இந்த வாட்டில் காட்டுறேன். இப்போ சொல்லுங்கள்.
The Bar Council of Tamil Nadu and புதுச்சேரின்னு இருக்கு.
ரைட்டு, அது ப்ரொசீடிங்ஸு.
ஹைகோர்ட் கேம்பஸ்.
ஆ, இது அது அதோடைய ப்ரொசீடிங்ஸ். யார் பேர் மேலே நடவடிக்கை?
ஆ
நேம் பாருங்கள், யார்?
ராஜீவ் காந்தின்னு இருக்கு.
எஸ்பிஎம் ராஜீவ்காந்தி. என்ன அது?
மிஸ்டர் எஸ்பிஎம் ராஜீவ் காந்தின்னு இருக்கு.
ராஜீவ்காந்தி, சரிதானா? அவனுடைய வை வக்கீல் number three fifty seven bar two thousand fourteen. ரெண்டாயிரத்தி பதினாலில் அவன் வக்கீலாக இருக்கிறான்.
ம் ஓகே.
நான் எனக்கும் அது மாதிரி ஒரு நம்பர் உண்டு, வக்கீல்களுக்கு ஒவ்வொரு நம்பர் உண்டு.
ம் ம்
அவனுக்கு அந்த நம்பர் கொடுத்துருங்க. ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. நேச்சர் ஆஃப் ஆர்டர்னு இருக்கா?
ம்
இந்த ஆர்டரை இப்போ நான் படித்து காட்டிட்டு உங்களுக்கு அனுப்புகிறேன்.
ம் ஓகே, படிங்க.
அந்த ஆர்டரை நீங்கள் கேட்டுங்க. The Bar Council of Tamil Nadu and Puducherry has passed a resolution resolution number four forty two of two thousand twenty three dated twenty eight seven two two thousand and twenty three prohibiting him from practicing as an advocate in all courts, tribunals and other authorities in India either in his name or in any assumed name till the disposal of disciplinary proceedings pending against him.
ம்
By considering the complaint received through the Assistant Registrar, High Court Madras, made against the above said advocate in respect of the unhealthy approach attempted by him towards, towards the judicial officer, and also by considering the resolution passed by the Alandur Advocate Association.
ம் ம்
இதுக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு புரியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், இதை பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன்.
ம் ம்
Bar Council of Tamil Nadu Puducherry அதனுடைய தீர்மானம் எண் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேதி இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் அடிப்படையில் ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுது, தீர்மானம் பாஸ் பண்ணுது.
ம்.
என்னன்னா ப்ரொஹிபிட்டிங் ஹிம், இவனுக்கு தடை விதிக்கிறது. எதுக்கு? From practising as an advocate, வழக்கறிஞராக தொழில் செய்வதற்கு இவனுக்கு தடை விதிக்கப்படுகிறது.
ம்.
இன் ஆல் கோர்ட்ஸ், எல்லா நீதிமன்ற எந்த நீதிமன்றத்துக்கும் இவன் போகக்கூடாது.
ம்.
ட்ரிபுனல்ஸ், எந்த தீர்ப்பாயத்துக்கும் இவன் போகக்கூடாது. அண்ட் அதர் அத்தாரிட்டிஸ், அது போல் சட்ட தீர்ப்பாயங்கள், சட்ட சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி நடக்கும்ல, கோர்ட்டில் நடக்கும் இல்லையா, அது எதுலேயும் அப்பியர் ஆகக்கூடாது.
ம்.
இவன் பேர்லேயோ இவனுடைய சார்ந்த பேர்லேயோ யாரும் அப்பியர் ஆகக்கூடாது. எப்போ இந்த இந்த பெண்டிங் வந்து ரிசல்ட் ஃபைனல் ரிசல்ட் வர்ற வரையும். அப்போ இடைக்கால தடை இவனுக்கு தொழில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
By considering the complaint received through the Assistant Registrar High Court Madras,
ம்.
உதவி பதிவாளர் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உதவி பதிவாளர் மூலமாக கிடைக்கப்பெற்ற புகாரின் அடிப்படையில், அந்த புகார் in respect of unhealthy approach, ஆரோக்கியமற்ற அயோக்கியத்தனமான ஒரு நடவடிக்கைக்காக இவன் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
ம்.
அந்த அந்த புகார் என்பது ஆலந்தூர் வழக்கறிஞர் சங்கத்தின் மூலமாக அனுப்பப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலும், unhealthy approach attempted by him towards the judicial officer, women women judicial ஆஃபீஸர்னு இருக்கணும்.
ம். ம். judicial ஆஃபீஸருக்கு.
அதில் ஒரு நீதிமன்ற நீதிபதி, ஜுடிஷியல் ஆஃபீஸர், நீதிபதி ஜுடிஷியல் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க லோயர் கோர்ட்ல எல்லாம், கீழமை நீதிமன்றத்துல எல்லாம்.
ம். ஆ.
அப்போ ஒரு நீதிபதியினுடைய புகாரின் அடிப்படையிலும் இவனுக்கு தடை விதிக்கப்படுகிறது. அந்த நீதிபதி பெண் நீதிபதி, அந்த நீதிபதியினுடைய நம்பருக்கு இவன் வந்து தப்பு தப்பாக மெசேஜ் அனுப்பியிருக்கிறான்.
ம்.
இவன் திருமணமானவனாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு பெரிய பிரச்சனை, ஒழுக்கக்கேடான செயலில் அவங்கள மிகப்பெரிய எம்ப்ராஸ்மெண்ட், ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு நெருக்கடிக்கு ஆளாக்கியிருக்கிறான். இவன் தான் யோ இவன் தான் யோக்கிய சிகாமணி. இந்த யோக்கிய சிகாமணிக்கு Annamalai பண்ற யோக்கியர்கள் வந்து வரிஞ்சு கட்டிட்டு பேசுகிறான். இவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு புரியுதா உங்களுக்கு?
ம்.
இவன் ஏன் இந்த வேலையை செய்ய மாட்டான்?
வழக்கறிஞராவே இல்ல. ம்.
இப்போவும் வந்து சஸ்பென்ஷன் தான் இருக்கிறாங்க சொல்கிறாங்க, ரிவோக் பண்ணப்பட்டதான்னு தெரில.
ம்.
இப்போவும் த தொழில் தடை நீடிச்சுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
ம். அது தெரியலையா உங்களுக்கு?
அதான் நீடிச்சுக்கிட்டு இருக்கு, இன்னும் வந்து ஃபுல் ஆர்டர் அவனுக்கு வரலன்னு சொன்னாங்க நான் விசாரித்த வகையில்.
ம்.
அப்போ இவன் எதை செய்ய மாட்டான்?
ம்.
ஒரு நீதிபதி என்பவர் இந்த கடவுளுக்கு சமமானவர் மேடம். நாங்கள்லாம் கோர்ட்டில் my Lord அப்படின்னு கூப்பிடுவோம். ஒரு கேஸை ப்ரெசென்ட் பண்ணும்போது My Lord's அப்படின்னு கூப்பிடுவோம்.
நீதிபதி.
அப்படின்னா கடவுளே அப்படின்னு அர்த்தம் அது.
ம்.
ஏன்னா நீதிபதி கடவுளுக்கு சமமானவர். ஒருத்தரை வாழ்வ வாழ் வைப்பதும் அல்லது வந்து அவரை வந்து அவர் வாழ்வை பறிப்பதும் நீதிபதி கையில் கூட இருக்குது இல்லையா? தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க, சில பேரை விடுதலை பண்ணுறாங்க, சில பேருடைய சொத்தை காப்பாற்றுறாங்க.
ம்.
நியாயத்தை பரிபாலனம் பண்ண, நீதியை பரிபாலனம் பண்ணுறாங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி வழங்குறாங்க, அங்கே கடவுளுக்கு ஒப்பா பார்க்குறது.
ம்.
இவன் வக்கீலாக ப்ராக்டிஸ் பண்ணுற கோர்ட்டில் இருக்கிற ஒரு பெண் நீதிபதியிடம் இவன் இவ்வளவு தகாத முறையில் முறைகேடாக பெண் நீதிபதியே புகார் கொடுக்குற அளவுக்கு இருக்கிற அந்த என்னத்தை சொல்கிறது, நல்லா வருது வாயில் எனக்கு, அந்த பொறுக்கி தான் ராஜீவ்காந்தி.
அ.
இந்த பொறுக்கி இவன் ஏன் வந்து வன்மமாக நடந்துக்க மாட்டான்றீங்க, ஏன் இவன் இதுக்கு காரணமாக இருந்திருக்க மாட்டாங்கிறீங்க? நான் தான் ஆதாரம் காட்டுறேனே, அப்புறம் என்ன? அப்போ இந்த பொறுக்கிக்கு சப்போர்ட் பண்ணுற நபர்களை நாம் என்னவென்று அழைப்பது?
ம்.
உங்கள் முடிவுக்கே விட்டுறேன்.
எதிர்ப்பா இருக்கிறாங்க. அதனால.
சொல்லுங்க.
இப்போ இவன் திட்டமிட்டு தான் இந்த மாரி இவங்க பண்ணியிருக்காங்கன்ற மாரி தான் இருக்கு.
நிச்சயமா மேடம், பக்கத்திலே தானே, பத்தடியில் தானே அவர் பேசிட்டு ஏறுறாரு.
ம். ம்.
சைரன் வண்டி ஒலி எழுப்புறாங்க மேடம், வரிசையாக விசிகா கொடி போட்ட கார் வருத. இவன் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்.
இன்னொன்னு சார், இப்போ அவன் என்னதான் ஓகே.
நான் என்ன கேட்குறேன், இன்னும் இன்னும் ஒன்று கேட்டுறேன் நான் உங்கள்கிட்ட. இவன் அரசியலில் சம்மந்தப்படாத ஆளுன்னா பரவாயில்ல மேடம், இவன் வட்ட செயலாளர் இதில் இவர் ஒரு வட்ட செயலாளர் வண்டுமுருகன், இவர் எதில் தெரிஞ்சு தானே மேடம் பண்ணுறான்.
ம். இதெல்லாம் முன்னாடியே தெரியுமா? இல்ல இந்த பிரச்சனைக்கு அப்புறம் தானா?
எது எது இதெல்லாம் இதன் பிறகு தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு.
ஆ.
இவன் யாருன்னு விசாரிக்கும் போது தான் இந்த விஷயம்லாம் தெரிய வருது.
இதன் பின்னாடி தான். ம்.
இவன் ஒரு கட்சியினுடைய வட்ட செயலாளர், இவனுக்கு அண்ணா திமுக கொடி தெரியும், விசிகா கொடி தெரியும், அண்ணா திமுக கொடி எதுன்னு தெரியும்.
ம்.
அந்த கொடி போட்டு தலைவர் படம் போட்டு அந்த அந்த பகுதியெல்லாம் பேனர் வச்சு தான் அந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. அவர் தான் வந்து ஏறி வராருன்னு தெரியுது, அவர் தான் கை காட்டிட்டு வராரு. அந்த ஒரு அம்மா கூட கை காட்டுறாங்க, உங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்போ அதை பார்க்குறான் வேற இவன். இவன் எப்படி மேடம் வந்து அவர் வராருன்னு தெரியாமல் நான் வந்து போனேன், அப்படி போனால் நீ போக வேண்டியதான்டா, உன்னை யாரா வந்து இடையில வந்து குறுக்க நான் மறைக்க சொன்னது, நிறுத்த சொன்னது?
ம்.
நீ அப்படி சண்டைக்கு போனால் நீ டிரைவர்கிட்ட போக வேண்டியதானடா, எதுக்குடா நீ வந்து தலைவர்கிட்ட சண்டைக்கு வந்த?
அவன் ம்.
போலீஸ் வந்து அப்புறப்படுத்த அப்படியாவது நீ போகலாம்ல. உன் நீ இன்டென்ஷனோட இல்லை, உனக்கு கெட்ட எண்ணம் இல்லை, உனக்கு பிரச்சனை பண்ணுங்கிற நோக்கம் இல்லைன்னு சொன்னால் நீ செஞ்சிருக்கணும்ல. பார்க்குறோம்
தலைவர்களா இருந்துட்டு ஏன் இப்படி தொரத்தணும், அடிக்கணும், அடிதடியில தான் ஈடுபடணுமா?
எந்த தலைவர், எங்கள் தலைவருக்கு எங்கள் தலைவரை வந்து
இதுக்கு முன்னாடியுமே கூட அந்த அ ஏர்போர்ட் மூர்த்தி அவர கூட அடிச்சிருக்காங்கல்ல. இதெல்லாம் பார்க்கிறப்போ ஏன் வன்மத்தில தான் ஈடுபடணுமா? ஏன் சண்டையில தான் போய் முடியணுமா?
எல்லா பொறுக்கிகளும் வன்மத்தில் எங்களை வந்து பிரச்சனை பண்ணுறாங்க.
அந்த ஒரு கேள்வி தான் வருது.
எல்லா பொறுக்கிகளும் எங்களை, இதான் பொறுக்கி பையன்.
ம். அவங்க பொறுக்கிங்க அப்படிதான் சார் பண்ணுவாங்க.
நாங்கள் ஒன்றும் பிரச்சனை பண்ணலையே மேடம், போலீஸ் தானே போய் கேட்குது.
நம்ம வந்து ஆ. இல்ல புட்றா அவன அப்படின்னு அந்த வார்த்தையால வருது.
ஏங்க என்ன மேடம், நான் இவ்வளோ தூரம் நீங்கள் கேட்ட கேள்விக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், திருப்பி ஜீரோவில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க.
அது பார்க்கிறப்போ புரியுது, புரியுது.
நீங்கள் நீங்கள் இந்த கேள்வி ஏற்கனவே கேட்டதுனால தான் ஆதாரத்தோடு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
ஆ. இல்ல சார். இப்போ நீங்க பார்த்தீங்க.
நீங்கள்
பார்த்த அப்புறம் தான் தெரியுது இவங்க இந்த மாரி ஆளுன்னு சொல்லிட்டு.
ஆ அவடோ அதோடு நிறுத்திங்க.
ஆனா அந்த இடத்துல அந்த பிரச்சனை நடக்கிறப்போ இவங்க இப்படிப்பட்டவங்கன்னு தெரியாதுல்ல.
அப்புறம் அப்படி தான் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கல்ல.
ம், ம், ம்.
அப்படி யார் ப்ரொஜெக்ட் பண்ணுறான்னு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேனே மேடம்.
ஆ.
எங்களை ஆகாதவர்கள், எங்களை கொள்கை ரீதியாக எதிர்க்க முடியாதவர்கள், அரசியல் ரீதியாக எதிர்க்க முடியாதவர்கள்,
நார்மலாவே அந்த வீடியோ பார்க்கிறப்போவே, ஏன் இப்படி தொரத்தணும்? அவங்க அப்படி பண்றாங்கன்னா அந்த இடத்துல நிறுத்தி
அதுதான் மேடம். கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரித்து அறிவதே மெய்ன்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க?
ம்.
இப்போ அவன் வந்து இப்போ பாலிமர் டிவி வந்து என்னத்தை காட்டுறான்னா, அவன் எங்களுக்கு எதிராக எதை வந்து காட்ட முடியுமோ அதை காட்டுறான், எதை உண்மையோ அதை மறைக்கிறான். அதனால தான் கண்ணால் பார்ப்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. இப்போ இதுதான் உண்மை.
ம்.
இவ்வளவு பேக்ரவுண்டு கொண்ட ஒரு நபர், நீதிபதிக்கே வந்து பிரச்சனை கொடுத்த ஒரு நபர், இவன் எப்படி இருப்பான்?
இவங்க இப்படி பண்ணாங்க, அவங்க இப்படி பண்ணாங்க.
நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, தலைவர் எங்கே அவருக்கு எங்கே இறங்குனாரு?
ம்.
அது வந்து ஒரு பத்து செகண்டில் முடிஞ்சிருச்சு. இவங்க வந்து தலைவர் வண்டியை மறிச்சிங்க. அப்போ கூட பாருங்கள், எங்கள் தலைவர் வந்து டிரைவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் பேர் அன்பேத்தரசு, தலைவர் டிரைவர்.
ம். ம்.
இப்போ அவன் அவன் வந்து கத்தும் பொழுது நீங்கள் ஒதுங்கி போப்பா அப்படின்னு சொல்லியிருக்கா. அவர் ஒதுக்குவார் பாருங்க. நீங்கள் நான் திரு நான் அனுப்புகிறேன், அதை நல்லா பாருங்கள்.
ம்.
அது ஒதுக்கி கூட போவார்.
ம்.
அதுக்குள்ளே இவன் வந்து இறங்கி சண்டைக்கு வரும்போது தான் போலீஸ் ஓடி வருது.
ம்.
அதுக்கு பின்னாடி கட்சிக்காரங்க ஓடி வராங்க. அப்போ வந்து அந்த ஒரு பத்து நிமிஷம் ப பத்து நிமிஷம் இல்லை பத்து நொடியில் அங்கே வந்து வண்டி அப்புறப்படுத்தப்படுது. ஒரு தள்ளு முள்ளாகுது.
ம்.
இவன் பார் கவுன்சிலுக்குள்ளே போயிடுறாங்க. போலீஸ் வந்து நீங்கள் வண்டியை போ நீங்கள் புறப்படுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க.
அவங்க ஏதோ பயந்து ஓடுற மாரி தான் ஓடுனாங்க உள்ள.
கேளுங்க, நீங்கள் போலீஸ், நான் சொல்லிடுறேன், போலீஸ் வந்து நீங்கள் புறப்படுங்க அப்படின்னு சொல்லி இப்போ அனுப்பி விட்றாங்க.
ம்.
சரிதானா? நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு தலைவரை மறித்து பிரச்சனை பண்ணுறான் ஒருத்தன் அப்படின்னு சொன்னால், அவரை ஒருமையில் ஒருத்தன் திட்டுறான், அவன் ஏதோ ஒரு நோக்கத்துக்கோடு அவன் அவரை நோக்கி வர்றான்னு சொன்னால், அங்கே இருக்கிற கட்சிக்காரவன் என்ன பண்ணுவான் மேடம்? அவனை வந்து இப்போ அவனை அப்புறப்படுத்தி ஏதோ அடித்து அவனை த அடித்து கூட தள்ளி விட்டு தலைவருடைய தலைவரை பாதுகாக்கத்தான் நினைப்பான்.
ம்.
அதுக்கு எப்படி தலைவர் பொறுப்பாக முடியும்? நான் என்ன கேட்குறேன், தலைவர் வண்டியிலேருந்து இறங்கி போனாங்களா பாருங்க.
ம்.
யாரும் தலைவர் வண்டியிலேருந்து இறங்கி போனாங்கன்னா அவர் சொல்லி இறக்கி விட்டு
தலைவர் கூட இருக்கிறப்போவே இந்த மாரி பண்றாங்களே! அம்பேத்கர ஃபாலோ பண்ற நம்மளே இந்த மாரி பண்ணலாமான்ற ஒரு கேள்வியும் வருது.
என்ன பண்ணனா நீங்கள் நீங்கள் எனக்கு பதில் சொல்லுங்க.
அந்த மாரி தொரத்தாம கொஞ்சம் பொறுமையா நின்னு, இல்ல அவங்கள கம்ப்ளைண்ட் கூட பண்ணியிருக்கலாம் அவங்க மேல. ஆனா இல்ல சார் புகார் மனு குடுத்தீங்கல்ல, அந்த மாரி பண்ணாம, அடிச்சு தொரத்தாம
ஐயா சாமி காலில் விழுவுறேன், கொஞ்சம் நேரம் போங்கண்ணா. அப்படியா? என்ன பண்ணணுங்கிறீங்க? ஏங்க அவன் வந்து பிரச்சனை பண்ணி எங்கள் தலைவரை நோக்கி வர்றாங்க, என்னங்க அவன் இப்படி?
அடிதடி தான் இதுக்கு பதிலேவா சார்? இப்போ அந்த மாரி நம்மள ப ஒருத்தர் தப்பா பேசுறாங்கன்னா, அடிக்கிறது தான் ஃபர்ஸ்ட் வழியா?
யார் யார் அடிச்சா?
அவர தொரத்திட்டு போறாங்கல்ல அந்த வீடியோல பார்க்கிறப்போ.
அவர் என்ன பண்ணாருன்னு அவங்களுக்கு காட்டினானா இல்லையா?
காமிச்சீங்க.
என்ன பண்ணலாம் அதுக்கு?
அந்த வார்த்தைய விட்டாருன்னா, அதுக்கு தகுந்த மாரி தானே நம்ம எடுத்தோனே அவங்க அப்படி பண்றாங்க, நம்மளும் அதே மாரி பண்ணலாமா?
ஏங்க அவன் என்ன பண்ணாங்க? அவனை என்ன பண்ணாங்க?
ம்.
செத்து போயிட்டானா? செத்தா போயிட்டான்.
விட்டிருந்தா அடிச்சிருப்பாங்கன்ற மாரி தான் தெரியுது.
இது இல்லை, நான் என்ன கேட்குறேன், அவனை எங்கே அடித்தாங்க?
அந்த ஒரு கோவத்தோட தான் எல்லாருமே பண்றாங்க. ம்.
சாவை வந்து அவனை வந்து கை காலை முறிச்சாங்க, என்ன நடந்துச்சு? அவன் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களை மாதிரி வந்து நியாயவாதிகள்கிட்ட வந்து கேட்குறேன்.
ம்.
இவன் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய வந்து ஒரு தலைவரை வந்து இவன் இவன் இடைமறிச்சு இவ்வளோ பிரச்சனை பண்ணுறான்னா அதை கேட்க நியாய எண்ணம் இருக்கா உங்களுக்கெல்லாம்?
ஓ!
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள்.
ஆ.
உங்களுக்கெல்லாம் நியாயம் எண்ணம் இருக்கா? இவ்வளவு நோண்டி நோண்டி கேட்குறீங்கல்ல, அவனை அடிக்கலாமா அடிக்கலாமா, அந்த நாய் விட்டு எங்கள் தலைவரை ஏதோ ஒன்று குண்டை தூக்கி போடுறான்.
தப்பு தான் பண்ணான் அவன்.
இரு மேடம், ஒரு குண்டை தூக்கி போடுறான், இல்லை கையில் ஏதோ ஆயுதம் எடுத்து வச்சிருந்து உள்ள கண்ணாடி வழியாக குத்திருந்தானா நீங்கள் பதில் சொல்வீங்களா?
ம்.
என்ன பண்ணுவான் கேடர்ஸு?
ம்.
ஒன்றும் புரியாத ஒன்றும் தெரியாத கேடர்ஸ் என்ன பண்ணுவான்? தலைவர் மீது அன்பு கொண்ட கேடர்ஸ் என்ன பண்ணுவான்? அவனை அடித்து அப்புறப்படுத்த தானே பார்ப்பான். அதான் நடந்திருக்குது.
யாருங்க பிரச்சனை எழு இழுத்தது யாருங்க? சொல்லுங்க, நியாயவாதிகளை சொல்லுங்க. யார் பிரச்சனை எழுத்தது யாரு? யார் வந்து ரோட்டை மறிச்சது யாரு?
பிரச்சனை இழுக்குது.
யார் வந்து தலைவரை நோக்கி சண்டைக்கு போனது யாரு? அப்ப அந்த நேரத்தில் நீங்க அவனை அப்புறப்படுத்தாம என்ன பண்ணுவீங்க?
இப்ப ஆளும் கட்சி, இப்ப திமுக கூட்டணியில இருக்கிறதுனால தான் இவ்வளோ இதா அவங்களும் பண்றாங்களா? ஆளும் கட்சியில இருக்கிறதுனால இப்படியும் பண்ணலாமான்ற மாதிரி ஒரு கேள்வியும் வருது.
என்ன திமுக கூட்டம் என்ன பண்ணாங்க?
கூட்டணியில இருக்கிறதுனால, ஆளும் கட்சியில இருக்கிறதுனால இவங்க இந்த மாதிரி அராஜகம் பண்றாங்களான்ற ஒரு கேள்வியும் வருது.
என்ன யார் வந்து யார் வந்து குத்த வந்தாலும் இரு என்ன அராஜகம்? யார் வந்து குத்த வந்தாலும் நெஞ்சை காட்டிக்கிட்டு குத்திட்டு போன்னு சொல்லணுமா?
ம். ஆனா அதுல வீடியோ
யார் எங்கள் தலைவரை வந்து இழிவுபடுத்தினாலும் இழிவுபடுத்திட்டு போந்தா இருக்கிறாரு போன்னு விட்டுட்டு போகணுமா? யார் வந்து எங்கள் தலைவரை இடை மறைச்சாலும் எங்க மறைச்சிட்டு போன்னு சொல்லணுமா? யார் வந்து அப்போ கூட்டணியில் இருக்கிறோங்கிறதுனால எங்கள் பக்கம் நியாயமே கிடையாதா?
அப்போ எடுத்த உடனே ம்.
நியாயத்தை பார்க்க மாட்டீங்களா? ஏங்க என்ன அயோக்கியத்தனமான கேள்வி கேட்குறீங்க மேடம்?
நியாயம் வேணும்னா
நீங்கள் அயோக்கியத்தனமாக கேள்வி கேட்குறீங்க, நான் உங்களை குற்றம் சாட்டுறேன். நான் என்ன அயோக்கியத்தனமான கேள்வி கேட்குறீங்க?
சார் இப்போ
அவ்வளவு தூரம் நான் எக்ஸ்பிளைன் பண்ண பிறகு அடிக்கலாமா, பிடிக்கலாமா, ஓடலாமா, ஓடியாடலாமா, என்ன அர்த்தம் அது?
இல்ல சார், அவன் தப்பு பண்றான்னா நம்ம எடுத்தோடனே அடிக்கிறது மட்டும்தான் அதுக்கான பதிலான்றதான் என்னோட கேள்வி.
எங்க அடிச்சாங்க? அவனை அப்புறப்படுத்துனாங்க. அவன் அவன் அடிச்சது உங்களுக்கு நீ பாத்தீங்களா இல்லையா?
அப்புறப்படுத்துற மாதிரி தெரியல, துரத்திட்டு ஓடுற மாதிரி தான் தெரியுது.
ஆமா ஆமாங்க, துரத்தி தான் விட்டாங்க.
ஆ.
ஆமா, அதை தான் பாத்தீங்க. நான் காட்டினதை சொல்றேன்ல, அது தப்பா இல்லையா? தப்பா இல்லையா? எனக்கு பதில் எனக்கு பதில் சொல்லுங்க ஆர்த்தி மேடம், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
நீங்க எக்ஸ்பிளைன் பண்றது ம். ம்.
நான் காட்டின ஆதாரம் உண்மை என்கும் பட்சத்தில் அவன் ஒரு பொறுக்கியா இல்லையா? உண்மை நான் என்ன இல்லை, நான் கேட்குறேன் கேளுங்க மேடம்.
தப்பு பண்ற மாதிரி தான் சார் தெரியுது. தப்பு பண்றவங்களுக்கு ஆ.
நான் கே நான் நீங்கள் வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டேன்.
ஓகே.
நீங்கள் விதண்டாவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு நான் உங்களை கொஷின் பண்ணுற சூழலுக்கு நீங்கள் தள்ளியிருக்கீங்க.
சார் இப்போ அந்த வி ம்.
கேளுங்க ஆர்த்தி மேடம், கேளுங்க, நான் சொல்கிறது கேளுங்க. நீங்கள் வந்து ஓடலாமா, ஓடியாடலாமா, அடிக்கலாமா, என்ன பண்ணணுன்றீங்க நீங்கள்? நீ இப்போ எங்கள் தலைவர் இருக்காரா போய் எது ஒன்றும் பண்ணிட்டு போடான்னு விடணுமா?
அப்படி இல்லை சார். அவங்க
இல்லை, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நான் காட்டின ஆதாரம் உண்மை என்கும் பட்சத்தில் அவன் மீது தப்பு இருக்கா இல்லையா? பெண் நீதிபதி கிட்ட அவன் நடந்துக்கிட்டது முறைகேடா இல்லையா?
தான்.
உண்மை என்கும் பட்சத்தில் அவனை ஒரு பொறுக்கின்னு சொல்ல முடியுமா முடியாதா?
ம்.
உண்மை என்கும் பட்சத்தில் அந்த பொறுக்கிக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு பேசாதீங்க.
எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க இது இந்த வீடியோ வந்து அவங்க இந்த மாதிரி பண்ண அப்புறம் தான் இந்த வீடியோலாம் உங்களுக்கு தெரியுது, இவன் இப்படி பட்டவங்க அப்படின்றதும் தெரியுது. பட் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பொறுமையா கையாண்டதா இப்ப தலைவர்களே இப்படி பண்ணும்போது பின்னாடி வரவங்க
எந்த தலைவர் பண்ணாங்க? எங்கள் தலைவர் இறங்குனார காரை விட்டு?
தலைவர் சொல்லல சார், தலைவர் முன்னிலையில பண்ணாலே எல்லாருமே அந்த மாதிரி தான் தோணும்.
எங்க பத்து செகண்டில் வந்து வண்டி அப்புறப்படுத்தப்படுது. அவன் வந்து ஏதோ வார்த்தையை விடுறான், அவனை வந்து தள்ளுமுள்ளு ஏற்படுது. போலீஸ் வந்து வண்டி நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிடுறாங்க, கிளம்பிடுறாரு.
ம்.
இதுக்கு தலைவர் எப்படி பொறுப்பாவார்?
ம்.
தலைவர் எப்படி பொறுப்பாவார்? என்ன உங்க கேள்வியில் என்ன நியாயம் இருக்கு?
தலைவர் முன்னாடியே நடக்குது இல்ல அப்படின்னு தான் சார் கேக்குறேன்.
தலைவரே வந்து ஒருத்தன் வந்து பிரச்சனை பண்ண வரானே, அது நியாயமான்னு கேட்குறேன் நான்.
ஆ. ம்.
அதை பார்த்துருக்கிற தொண்டன் எப்படி தலைவர் வந்து ஒருத்தன் வந்து ஏதாவது பண்ணிட்டு போட்டுன்னு அமைதியாக இருப்பான்னு நான் கேட்குறேன் நான். இதில் அந்த கேள்வி என்ன நியாயம் இருக்குன்னு நான் கேட்குறேன். இந்த கேள்வி ஒன்று எழுகிறது என்று சொன்னால் இது அயோக்கியத்தனமான கேள்வி, எங்களை பார்த்து எழுதுகிற கேள்வி.
ம்.
ரொம்ப நியாயம் இல்லாத கேள்வி, அநீதியான கேள்வி, சரிதானா? அதனால் வந்து இந்த போன்ற கேள்வியெல்லாம் கேட்குறவங்களுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஏதோ மக்கள் தப்பாக நினைக்கக்கூடாதுன்னு உங்கள்கிட்ட உட்காந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
மக்கள் வீடியோ பார்த்து தப்பா நினைக்க எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்க சார்.
எக்ஸ்பிளனேஷன் கொடுத்த பிறகும் ம்
அந்த அவரு இந்த மாதிரிலாம் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் இவர் இப்படியாப்பட்டவங்க அப்படின்ற ஒரு இது வருது உங்களுக்கு. ஆனா அந்த இடத்துல ஏன் அப்படி பண்ணீங்கன்ற கேள்விதான் சார், வேற ஒண்ணும் இல்ல.
ஏங்க அதுக்கு தான் நான் என்ன பண்ணாங்க, என்ன பண்ண அந்த இடத்துல அவன் ஏங்க அப்படி பண்ணான், ஏங்க பிரச்சனை பண்ணான், ஏங்க வந்து எங்கள் தலைவரை நோக்கி வந்தான்?
அடிக்கிறதா? ஆ. ம்.
அவன் அவனுக்கு உண்மையிலே கார் தான் பிரச்சனை சொன்னாக்கா அவன் டிரைவர் நோக்கி தானே போகணும். சைரன் வச்ச வண்டி சத்தம் போட்டுக்கிட்டு வரதில்லங்க, அவன் ஓரமாக அவங்க போயிருக்கணும்.
ம்.
வண்டிக்கு எதிராக போய் ஏங்க ஸ்லோ பண்ணுறான்?
ம்.
ஸ்லோ பண்ணிவிட்டு அவன் வந்து ஹாரன் அடிச்சது பிடிக்கல அப்படின்னு சொன்னாக்கா யாருக்கிட்டங்க சண்டைக்கு போகணும்? யாருங்க ஒருமையில் திட்டுறான்? வந்து போலீஸ் வந்து அப்புறப்படுத்தும் போது போலீஸ் எகிறானா இல்லையா? அதெல்லாம் பார்க்குறீங்களா இல்லையா?
ம்.
அப்போ என்ன பண்ணும் உனக்கு க வந்து அவனை மாலை போட்டு மரியாதை செலுத்தி காலில் விழுவாங்க அந்த நாய் காலில். சொல்லுங்க எனக்கு என்ன நியாயம் இருக்குது?
ம்.
நீங்கள் பாலிமர் மாதிரியே பேசிகிட்டு இருக்கிறீங்க.
அந்த வீடியோ பார்க்குறப்ப தோன்றதை வச்சு தான் சார் கேள்வி கேட்டோம், வேற ஒன்றும் இல்லை.
அந்த தோன்றதுக்கு மேடம்
அந்த வீடியோ பார்க்குறது இப்போ நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண அப்புறம் தான் எனக்கு தெரியுது.
அப்போ இப்போ இப்போ நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண புரிஞ்சுக்கிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள்.
ம். புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ, அவ்வளோதான்.
ம்.
அதை தான் நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன்.
ஓகே சார், உங்களோட கருத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ஆ, நன்றி நன்றி.
இது போன்ற தகவல்கள் மேலும் தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படின்னா Thangam Tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.